வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொன்னேரி தொகுதி பொறுப்பாளர் சிலம்பரசன் வரைவு வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் நிகழ்ச்சியை நேரில் ஆய்வு செய்தார். திருவள்ளூர் மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளர் எஸ். விஜயகுமாரின் ஆணைக்கிணங்க பொன்னேரி தொகுதி பொறுப்பாளர் சிலம்பரசன் தலைமையில் வரைவு வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் நிகழ்ச்சியில் இக்கட்சியினர் ஈடுபட்டனர். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிட முனைப்போடு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பொறுப்பாளரை நியமிக்கவும் இக்கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் முடிவு செய்துள்ளார். இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதியின் பொறுப்பாளர் சிலம்பரசன் பொன்னேரி தொகுதிக்கு உட்பட்ட ஆரணி நகரம், சோழவரம் ஒன்றியம், வடக்கு நல்லூர் ஊராட்சி, சிறுவாபுரி ஊராட்சி, சைனாபுரம் ஊராட்சி, நெடுவரம்பாக்கம் ஊராட்சி, பண்டிக்காவனூர் ஊராட்சி, நத்தம் ஊராட்சி, பஞ்செட்டி ஊராட்சி, ஆண்டார்குப்பம் ஊராட்சி, அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி, அத்திப்பேடு ஊராட்சி பகுதிகளில் உள்ளிட்ட வாக்குச்சாவடிகளுக்கு நேரில் சென்று வரைவு வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் நிகழ்ச்சியை மேற்கொண்டார். மேலும் இப்பணியை மேற்கொள்ளும் கட்சி நிர்வாகிகளை ஊக்குவித்தார். இம்மாவட்டத்தில் பொன்னேரி தொகுதியின் பொறுப்பாளர் ஒவ்வொரு பூத்தாக சென்று எத்தனை பேர் புதிய வாக்காளர்களாக இணைந்துள்ளார்கள், கட்சியின் சார்பில் எத்தனை புதிய வாக்காளர்கள் இணைக்கப்பட்டனர் என்பதை கணக்கெடுத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆரணி நகர நிர்வாகிகள் ராஜா, ஆதித்தன், ரமேஷ், நாகராஜ், பாண்டு, ரவி, ஹேமகுமார், சுப்பிரமணி, முரளி, கார்த்தி, புகழேந்தி, சாரதி, பஷீர், கிருஷ்ணமூர்த்தி, யோகி, தமிழ், ஆரணி மகளிர் அணி நிர்வாகிகள் ஜீவிதா, குணாவதி, நிர்மலா, சித்ரா, பிரியா, கனகா, வனிதா, மகேஸ்வரி, ரேகா, ரம்யா, காயத்ரி, ஷகீலா, சோழவரம் ஒன்றிய மகளிர் அணி நிர்வாகிகள் மாலதி, நிரோஷா, விமலா, கவிதா, சந்தியா, மேகலா, சோஃபியா, கீதா, ஆனந்தி, ஆர்த்தி, பவதர்ஷினி, காயத்ரி, தீபிகா, சோழவரம் ஒன்றிய நிர்வாகிகள் கொள்ளுமேடு அருண், மேகாஷ், சதீஷ், மணி, ரமேஷ், பிரதீப், வசந்த், ஜெயபிரகாஷ், பிரசாந்த், சரவணன், பிரபா, சதீஷ், மூர்த்தி, ஜாஃபர் அபி, தவசி, விக்னேஷ், தமிழழகன், வெங்கடேஷ், தனுஷ், சந்துரு, இளங்கோவன் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க. இங்க பாருங்க. இங்க பாருங்க.
முடியலண்ணா, வாங்க. அண்ணன் வந்து கவுன்சில் நிற்க போகிறாங்க, நம்ம கட்சி சார்பாக கேட்டுருக்காரு.
சிலம்பரசன் அவர்.
இங்க பாருமா, இங்க பாருங்க.